ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல live போட்டா Watch Hours increase ஆகுமா ஆகாதா அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஸோ ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சிஸ்டர் இந்த ஃபோர் தௌசண்ட் Watch Hours வந்துட்டு இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய பேர் வந்துட்டு நீங்க கண்டினியூவா live போடுங்க, live போட்டால் சீக்கிரமா அந்த ஃபோர் தௌசண்ட் Watch Hours எடுத்துடலாம்னு சொல்றாங்க. பட் நான் live போடுறேன், எனக்கு Watch Hours இன்க்ரீஸே ஆகல அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க, இந்த live போடுறதுனால Watch Hours increase ஆகுமா, அது பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ்ல கால்குலேட் பண்ணுவாங்களா, மானிட்டைசேஷன் வந்துட்டு சீக்கிரம் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லா டவுட்டையுமே தான் இந்த வீடியோல சிம்பிளா கிளியர் பண்ண போறோம். So first of all, live போட்டால் Watch Hours increase ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமா Watch Hours increase ஆகும். லைவ்ங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு best way and effective way உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் Watch Hours வர்றதுக்கு. ஏன்னா நீங்க ஒரு live போடும்போது உங்களுக்கு ஒரு டைரக்டான ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும். நான் முன்னாடியே நம்ம வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பேன், நீங்க வந்துட்டு ஒரு ஃபேஸ்லெஸ் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறத விட, அதாவது ஒரு முகம் காட்டாம நீங்க ஒரு வீடியோ போடுறத விட முகம் காட்டி வீடியோ போடுறப்போ உங்க சப்ஸ்கிரைபரோட ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். அது ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு பேஸ் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம லைவ்ன்றப்போ நீங்க டைரக்டா ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோ இல்லை நீங்க ஏதோ ஒரு வீடியோ போடுறீங்க, உங்க கண்டென்ட் வச்சு வீடியோ போடுறீங்கனாலும் அது டைரக்ட் என்கேஜ்மெண்ட்டா இருக்கும். அது வந்துட்டு உங்க சப்ஸ்கிரைபரோட கனெக்ட் பண்ண ரொம்ப பெஸ்ட் வேவா இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்க, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சமான டைம்ல நிறைய Watch Hours increase பண்ண முடியும். ஏன்னா நீங்க ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்க, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டா அதை பப்ளிக் வாட்ச் ஹவர்ல கால்குலேட்டே பண்ண மாட்டாங்க. பட் அந்த ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸுக்கு நம்ம எவ்வளவு வேலை பார்ப்போம். நம்ம ஒரு விளாக் எடுக்கிறதுனால ஒரு மினி விளாகா இருக்கட்டும், இல்லை நீங்க ஒரு ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்றதா இருக்கட்டும், அதை ஒரு பெரிய வீடியோ உட்காந்து இந்த மாதிரி பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டென்ட் எழுதி அதை உட்காந்து பேசி அதுக்கப்புறம் அதை ஷார்ட் அண்ட் பண்ணி நீங்க ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவீங்க. பட் அதுல Watch Hours உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஷார்ட்ஸை விட்டுருங்க. லாங் வீடியோ, இப்போ லாங் வீடியோங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. வீட்டில் இருக்க விளாக் எடுக்கிறீங்க ஒரு உமனா அப்படிங்கிற பட்சத்துல காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட் வரையும் கவர் பண்றீங்கன்னா ஒரு வேலையை நார்மலா பார்த்தா ஒரு ஒன் ஹவர் ஆகுதுன்னா வீடியோ எடுக்கும் போது அந்த வேலை ஆட்டோமேட்டிக்கா டூ ஹவர்ஸா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம டைமும் நிறைய செலவாகும் அண்ட் உங்களுக்கு ஒர்க்கும் அதிகம். அதுல இருந்து பேக் நாய்ஸஸை கட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை இந்த மாதிரி நிறைய எடிட்டிங் வேலையும் இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட்ல ஒரு பிஜிஎம் போடணும், அடுத்து தம்ப்நெயில் மேக் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு லாங் வீடியோக்கு ஒரு பெரிய ப்ராசஸ். பட் அந்த வீடியோவை நீங்க கொண்டு போய் யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது, ஸோ நீங்க ஒரு ஸ்டார்டிங் பேஸ்ல இருந்தீங்கன்னா அதுக்கு வியூஸ் வந்துட்டு கம்மியா தான் போகும். நீங்க இவ்வளவு வேலை பார்த்தாலும் அதுக்கான எஃபெக்ட் அதுல கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த அளவு கிடைக்காது. அதுதான் உண்மை. இதை இதே நீங்க லைவ்ல பார்க்கும்போது லைவா நீங்க உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றீங்க, ஒரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா ஓ எத்தனை பேர் உங்களோட லைவை பாக்குறாங்க, அது அவங்க எவ்வளவு நேரம் பாக்குறாங்கிறத அப்படியே டைரக்டா வாட்ச் ஹவர்ஸ்ல போயிடும். ஃபிஃப்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்துட்டு ஈஸியா லாட்ஸ் ஆஃப் Watch Hours எடுக்கிறதுக்கு இந்த live வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ லைவ்ங்கிறது பெஸ்ட் வே நீங்க ஃபோர் தௌசண்ட் Watch Hours கொண்டு வர. பட் இதுல ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா நிறைய பேர் live ல உங்களுக்கு Watch Hours கிடைக்கும்னு சொன்னாலும் நீங்க அதுக்காக நீங்க live வீடியோவை ஆன் பண்ணிட்டு என்ன பேசினாலும் உங்களுக்கு வியூஸ் வரும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க யோசிக்காதீங்க. எப்பவுமே யூடியூப் பொறுத்த அளவுக்கு உங்களோட கன் உங்களோட கண்டென்ட்டு, நீங்க என்ன பேசுறீங்க, அதுல என்ன யூஸ் இருக்கு, அண்டு ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குன்னா மட்டும்தான் அந்த live ஓடும். ஜஸ்ட் நீங்க live ஆன் பண்ணி நீங்க ஒரு மணி நேரம் வச்சிருந்தாலும் நீங்க வியூஸ் எவ்வளவு போகுதோ, எத்தனை மக்கள் உங்களை பாக்குறாங்களோ அதை பொறுத்து தான் வியூஸ் ஏறுமே தவிர, வியூஸ் அண்ட் Watch Hours ஏறுமே தவிர, ஜஸ்ட் நீங்க live ஆன் பண்ணி ஒரு மணி நேரம் வச்சிருந்தாலே வந்துட்டு Watch Hours ஏறாது. இதை தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அக்கா நான் டெய்லி ஒரு மணி நேரம் live போடுறேன், டெய்லி காலையிலயும் நைட்டும் live போடுறேன், ஆனா எனக்கு Watch Hours ஏறல. நீங்க live போடுறதுல என்ன பிரயோஜனம்? Live போடுறீங்கன்னா அதை எத்தனை பேர் பாக்குறாங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு Watch Hours ஏறும். நீங்க சும்மா live ஆன் பண்ணி வச்சு யூடியூப்ல வச்சிருந்தீங்கனாலே Watch Hours ஏறும். நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதுதான் விஷயம். நீங்க வந்துட்டு இதுக்கு எப்படி நீங்க ப்ராப்பரா live கொண்டு போகணும் அப்படின்னா, இப்போ நான் எப்படி live கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்ல என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்க நாளைக்கு live போடுறீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல இன்னைக்கு எப்படி போடலாம் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு நான் live வர போறேன், அதுல உங்களுக்கு யூடியூப் பத்தின டவுட் எது இருந்தாலும் நீங்க வந்துட்டு என்கிட்ட கேட்கலாம், அதுக்கு உங்களுக்கு டேரக்டா ஆன்சர் பண்ணுவேன் அப்படிங்கிறத போட்டு நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வந்துட்டு போட்டு விடலாம். ஸோ இதை என் சப்ஸ்கிரைபர் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நமக்கும் நிறைய டவுட் இருக்கு, ஸோ இந்த சிஸ்டர்ட்ட வந்துட்டு நம்ம டவுட் கேட்கலாம் அப்படிங்கிறனால என்ன பண்ணுவாங்க, நோட் பண்ணுவாங்க. ஓகே நாலு மணிக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணிப்பாங்க. அந்த நாலு மணிக்கு அவங்க என் கூட வந்து ஒரு கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணுவாங்க. அது மூலியமா நான் live நிறைய பேர் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, Watch Hours increase ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரா தான் நீங்க live கொண்டு போகணும். சும்மா வந்தோமா நம்ம சும்மா இருக்குமா வீட்டுல live ஆன் பண்ணி எதையாவது ஒண்ணு பேசணுமா, நிறைய யூடியூப்ல பாக்குறேன் நான் அப்படி பாத்திரம் விளக்கிக்கிட்டே live போடுறது, வீட்டுல சும்மா உட்காந்துட்டு வேஸ்டா என்ன பண்றீங்க எது பண்றீங்கன்னு live போடுறது, அதெல்லாம் அவங்களோட இஷ்டம், ஓகே. பட் அதெல்லாம் யூஸ்ஃபுல் இல்லை. நீங்க நீங்க ப்ரொஃபஷனலா கொண்டு போகணுங்கிறத நினைச்சீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு Watch Hours வாங்குறதுக்காக நிறைய இந்த மாதிரிலாம் பண்றாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்க ப்ரொஃபஷனலா உங்களோட கண்டென்ட் என்ன, நம்மளோட கண்டென்ட் ஐம்பது பேர் பார்த்தாலும் நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. உங்க சேனல் லாஸ்ட் வரையும் ப்ரொஃபஷனலா போகும். ஸோ இதுதான் என்னோட அட்வைஸ் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நம்ம டீட்டெயிலாகவே ஆன்சர் பண்ணியாச்சு. மானிட்டைஸ் பண்றதுக்கு பெஸ்ட் வே வந்துட்டு live தான். live ல இருந்து நீங்க நிறைய Watch Hours கொண்டு வரலாம், சப்ஸ்கிரைபரும் கொண்டு வரலாம். பட் எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாம live ல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.